தங்களை முறையாக பணி செய்ய விடாமல் தடுப்பதாக பஞ்சாயத்து துணைத் தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரி மீது குற்றச்சாட்டுகளை கூறி தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதி சாஸ்தாவை நல்லூர் பஞ்சாயத்து தலைவி திருக்கல்யாணி மற்றும் அவருடன் கவுன்சிலர்கள் சிலர் தங்களது பதவியை ராஜினாமா செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சாத்தான்குளம் ஊராட்சி ஒன்றியம் சாஸ்தாநல்லூர் ஊராட்சி எங்கள் பஞ்சாயத்து ஊராட்சி துணைத் தலைவர் ஆரம்ப காலம் முதலே ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு வர்றாரு. அவர் கேட்குற மாதிரி ரசீது போட்டு கேட்குறாரு. அவர் வீட்டு முன்னாடி பைப்பு போட சொல்கிறாரு. அவர் எப்படி எப்படி நினைக்கிறாரோ அப்படி எப்படியெல்லாம் அதிகாரிகள் எங்களை ஆட்டி வைக்கிறாங்க. அவர் எப்படி சொல்கிறாரோ அந்த மாதிரி தான் கூட்டத்தை நடத்துகிறோம். அவர் சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடந்தோம். தொடர்ந்து செக்கில் கையெழுத்து போட முதல்ல மறுத்து வந்தார். இப்போ திரும்ப அந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கான அந்த ஓடிபி சொல்கிறதுக்கு மறுக்கிறாரு. அதிகாரிகள்கிட்ட பல முறை முயற் முறையிட்டோம். அவரை பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செஞ்சோம். செஞ்சு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறோம். மாவட்ட ஆட்சியரோட அனுமதியோட அடுத்த நபரை ஜான்சன்கிற ஒருத்தங்களை ரெண்டாம் நிலை அலுவலராக திரும்பவும் தேர்ந்தெடுத்தோம். அதுக்கும் மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அந்த ரெண்டாம் நிலை அலுவலர் ரெண்டாவது நபரை வச்சு நாங்கள் ரெண்டு முறை செக் போட்டிருக்கிறோம். போட்டதுக்கப்புறம் இவர் கோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருக்கிறாரு. ராபின்சன் ஸ்டே வாங்கியிருக்கிறாரு. வாங்கினதுக்கப்புறம் அவரோட ஸ்டே டைம் மூணு மாசத்துல முடிஞ்சதுக்கப்புறமும் தொடர்ந்து அவரே செக்கில் கையெழுத்து போட, அதாவது அந்த ஓடிபி பார்த்து சொல்கிற நபராக அவரே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்பப்போ ஓடிபி சொல்ல மாட்டேன், எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்கிறாரு. செல்லுக்கு அவரோட செல்லுக்கு முதல்ல இருந்து நானே ரீசார்ஜ் பண்ணி விட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டிருக்குது. நானே ரீசார்ஜ் பண்ணி விட்டு விட்டு தான் பல முறை அதிகாரிகள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் ஓடிபி வாங்கியிருக்கிறோம். இந்த முறை கடந்த மூணு மாதம் ஆச்சு, யாருக்கும் சம்பளம் போடலை, பணியாளர்களுக்கு கூலி கொடுக்கல. அதனால எந்த பணியாளரும் வேலைக்கு வர மறுக்கிறாங்க. தொடர்ந்து எங்களால் பஞ்சாயத்தை நல்லபடியாக நடத்த முடியல. அதிகாரிகளாவது எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவங்களும் கொடுக்க மறுக்கிறாங்க. அவருக்கு சாதகமாயே நடக்கிறாங்க. நான் ஒரு பஞ்சாயத்து தலைவர், என் கூட எட்டு வார்டு மெம்பர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் தனியாக இருக்கிறார். அவருக்கு ஆதரவாக தான் நிர்வாகமும் செயல்படுறதே தவிர எங்களுக்கு ஆதரவாக இல்லை. அதனால தொடர்ந்து என்னால் இந்த பதவியில் நீடிக்க முடியல. நான் தொடர்ந்து இப்படியே இருந்துட்டு இருந்தேன்னா, எந்த பணியும் செய்யாமலே இப்படி இருந்துட்டு இருந்தேன்னா, தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற இந்த நல்ல அரசுக்கு என்னால் களங்கம் ஏற்படும். இந்த களங்கம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணுறேன். நான் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலர்கிட்ட நம்ம ஆர்ஐ மேடம் வந்திருக்கிறாங்க, விவோ சார் வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னிலையில் நான் இதை கொடுக்குறேன். வார்டு மெம்பர் எங்களுக்கு ஆதரவாக எட்டு வார்டு மெம்பர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வார்டு மெம்பர் சாலமோன், ரெண்டாவது வார்டு மெம்பர் அவங்க ஜெயராணி நிர்மலா, மூணாவது வார்டு மெம்பர் ரோஸ்லின் தேன்மலர், நாலாவது வார்டு மெம்பர் ராஜகனி அவங்க, அஞ்சாவது வார்டு மெம்பர் பரிமளா, ஆறாவது வார்டு மெம்பர் அன்னசெல்வி, எட்டாவது வார்டு மெம்பர் ஜான்சன் அண்ணன், ஒன்பதாவது வார்டு மெம்பர் பாஸ்கர். இவங்க இத்தனை பேரும் நாங்கள் ஒரே பக்கமாக நிற்கிறோம். அவர் ஒரு ஆள் மட்டும் தனியாக நிற்கிறாரு, தனிச்சு.
எல்லாரும் சேர்ந்துரா. ஆ அதுல நிர்மலா ரெண்டாவது வார்டு உறுப்பினர் தவிர மற்ற எல்லாரும் இப்போ ஒட்டு மொத்தமா ராஜினாமா பண்ற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு எல்லாருமே ராஜினாமா பண்றோம். நாங்க லெட்டர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.